அடியே மங்கம்மா, போன தடவை சந்தைக்கு வந்தப்போ பட்டா சோம்பெல்லாம் வாங்கிட்டு போனேன். என்னதான் இழுத்து அரைச்சாலும் மணக்கவே மாட்டேங்குது போ.
ஆமா சின்னம்மா, நல்ல சரக்கா இருந்தா மணக்கும். இப்பெல்லாம் அரிசியில இருந்து அத்தனையுமே கலப்படம் தான்.
நல்லா சொன்னாத்தா.
சில பேர் பாக்குறதுதான் பொம்பளைங்க மாதிரி இருக்காங்க, ஆனா நடந்துக்கிறதெல்லாம் ஆம்பளைங்க கெட்டானுங்க.
ஆமா, மீச இருந்தா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியுமா? ஆம்பளைனா எல்லா தகுதியும் இருக்கணும்.
ஏய், என்ன தகுதி இருக்குன்னு பாக்குறியா நீ?
யாரு?
தம்பி,
நானா? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஏய், நீ பெரிய மகாராணி.
தம்பி,
அக்கா பார்க்க, இவ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
தம்பி சும்மா சின்னம்மா.
தம்பி,
ஏய், சண்டையே நாறிடுடி.
என்ன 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 என்ற நீ பா?
என்னப்பா சும்மா இருடி. என்ன தம்பி நீ அவதான் வாயாடி கழுதானே அவட போய்
நீ
நானா வாயா சின்னம்மா?
பேசிக்கிட்டு.
வாயாடிய பேய்.
அடே சும்மா இருப்பா.
ஏய், என்னடி?
நீ போப்பா.
நீதான் பூதம் இல்ல.
ஏய், உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
சும்மா இருடி.
விடு சின்னம்மா, என்ன விடு நீ.
ஏய் என்னடி இது, வந்த இடத்துல வாயாடிட்டு வாய முடியும் சும்மா இரு.
ஐயா பாரு சின்னம்மா, அந்த ஆள் பேய் மாதிரி கத்துட்டு என்ன பேய்ங்கிறத.
அவன் ஆம்பளை அப்படிதான் கத்துவான். பொட்டச்சிரி அடக்க உடக்கமா இருக்கியா? அடியாத்தா வாய முடிட்டு கம்முன்னு வா. சந்தைக்கு வந்த இடத்துல நோய் நோய்ங்காத.
சின்னம்மா, அது கேட்டியா?
என்னது கேட்டியா?
மேல கத்துறது என் ஆடு மாதிரியே இல்ல.
உன் ஆடுதான் ஓவியத்துக்கு மேன்னு கத்துமா? எல்லா ஆடுமே மேன் தாடி கத்தும்.
போ சின்னம்மா.
எங்க ஓடுறா?
யோ, யாருது அந்த ஆடு?
அட என்னமா இது, ஆடு என்ன விலைன்னு கேப்பியா? அதை விட்டுட்டு குளங்கோத்தெல்லாம் கட்டிட்டு இருக்கியா?
யோ, உண்மையை சொல்லு, யாருது இந்த ஆடு?
தாய் தாயே, என்ன ஒண்ணும் முடியாது தாயே. உங்க அப்பா என்ன ஒரு பாட்டில் சாராயத்துக்கு இந்த குட்டியை கொடுத்துட்டு போயிட்டான் தாயே.
எங்க அப்பனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, உனக்கு எங்கேயா போச்சு?
தாய் தாய்,
களை வாங்குறது மட்டும் தப்புன்னு நினைக்காத, களை வாண்டத வாங்குனது தப்புதான்.
ஐயோ விட்டு தாயே.
போயா, வா வா.
ஏ குத்து விளக்கு, உன்னை நான் எவ்வளவு நாளைக்கு தான் வீட்லயே வச்சு பாக்குறது? கொஞ்ச நாளைக்கு அடகு கடையில வச்சு பாக்கலாமா? மங்கம்மா, என்ன மங்கம்மா, சந்தைக்கு போய் ஆடு வாங்கியாரியா? என்ன விலை?
ஒரு பாட்டில் சாராயம்.
என்னம்மா சொல்ற?
எப்பா, உனக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா என்னைய கிறுக்கு சாக்க நினைக்காத. ஒரு பாட்டில் சாராயத்துக்காக ஆட்டை வித்துவிட்டு வந்துட்டு எலி அடிச்சிருச்சு புலி அடிச்சிருச்சுன்னு ஒப்பாரிய வச்ச எனக்கு வர கோபத்துக்கு உன்ன.
மங்கம்மா, என்ன மன்னிச்சிடுமா, என்னால குடிக்காம இருக்க முடியலம்மா. தண்ணி தவிச்ச நேரம் பார்த்து அந்த பையன் புட்டிய காமிச்சானா, நான் குட்டிய புடிச்சு கொடுத்துட்டேன்.
இன்னைக்கு ஒரு பாட்டில் சாராயம் கொடுத்தான்னு ஆட்டை புடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு எவனாவது 10 பாட்டில் சாராயம் கொடுத்தா என்ன வித்துருவியா?
மங்கம்மா,
ஆமாப்பா, இன்னைக்கு இந்த ஆட்டை வித்த, நாளைக்கு இந்த வீட்டையும் வித்துருவேன். அதை விட இந்த வீட்டோட எங்களையும் சேர்த்து வச்சு உன் கையாலே எரிச்சு கொண்டுடு. அப்பதான் உனக்கு நிம்மதியா இருக்கும். எப்பா, இந்த குடியால எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்குன்னு உனக்கு இப்ப தெரியாது. அதை நீயா உணரணும். அப்பதான் நீ திருந்துவ. அது வரைக்கும் உன்னை திருத்தவே முடியாது. எக்கேடாவது கெட்டுப்போ.
எத்தனை வாட்டி கண்ணாடி பாப்பேன்?
ஏக்கா
பாடா, என்னப்பா வெயில்ல போய் களைச்சு கருப்பா வந்திருக்க?
உழைக்கிறல்ல, இந்த இன்னைக்கு வருமானம் 150.
150. இதுக்கு எத்தனை கோழி வாங்குறது? போய் கையை காலை கழுவிட்டு சாப்பிடவா?
அவன் என்னைக்கு கை கால் கழுவி இருக்கான்?
நம்ம பரம்பரை எப்ப கழுவிச்சு?
உக்காருண்டா வாரேன்.
சாப்பிட போறானா? எனக்கு பசிக்குதே, நானும் சோறதுக்கு போறேன். தம்பி நானும் வரேன்டா.
இது குள்ளமணிக்காக கட்டின வீடா?
யாரது திறந்து விட்டுக்கொள்ளா? அடே ஏட்டையா, வா, வாங்க வாங்க.
எப்ப திறந்து வீடுன்னு சொன்னீங்களோ மீதியும் சொல்லிட வேண்டியதானே. நாயின்னு எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு, போலீஸ் நாய். அது திறந்த வீட்டுக்குள்ளேயும் வரும். வீட்டுக்காரங்க திறக்கிறேன்னா வீட்டுக்காரங்களை கவ்விட்டு உள்ளேயும் வரும். உள்ளே இருக்க சீம பண்ணிய வெளியே அனுப்புறீங்களா இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் நாய உள்ள அனுப்பிட்டுப்பான்?
நீங்க யார சொல்றீங்க?
உள்ள இப்ப போச்சே ரெண்டு கால் பண்ணி. அத ஏய் என்னங்க கூப்பிட்டோன்னு வந்துட்டீங்க? உங்களை இல்ல அவன. டேய் பண்ணி
சார், நானே வரேன் சார். என்ன சார்?
வாடா, என்கிட்ட 100 ரூபாய்க்கு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டியடா. இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் வழிய என் சர்வீஸ்ல பார்த்ததே இல்ல. அது மட்டுமா, என் பர்சையே எடுத்துட்டு போயிட்டியடா.
பெரிய பரிசு, அதுக்குள்ள 1.5 ரூபா தானே இருந்துச்சு.
பெரிய பர்சோ சின்ன பர்சோ, அதுக்குள்ள 10 பைசா இருந்தாலும் பர்சு பர்சு தான்.
என்ன ஏட்டையா சைக்கிளுங்கிறீங்க பர்சுங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
100 ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்கன்னு சைக்கிள் கடைக்காரன் என்ன சொல்ல சொல்லிவிட்டு அங்க போய் நான் சொன்னேன்னு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டாம்மா. டேய் என்னடா பண்ண அந்த சைக்கிளை?
ஐயா, அந்த சைக்கிள் 200 ரூபாய்க்கு வச்சேங்க. பழைய கடன்காரனுக்கு 200 ரூபா கொடுக்கலன்னா அவன் இன்னொரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என் வீட்டுக்கே வரம்னாங்க.
அட பாவி சண்டாளா, போலீஸ்கார ஏமாத்த சைக்கிள திருடுனே.
ஐயோ அக்கா, அக்கா, நீ சொன்ன கேள்வி இருக்க.
செய்வியாடா? செய்வியா? திருடுவே திருடுவியாடா? ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஐயோ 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 அக்கா அக்கா அக்கா, ஐயோ அடிக்காத அக்கா, அக்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதக்கா தம்பிய.
அடிக்காதீங்க. Stop it, stop it.
தம்பி, திருட்டு சைக்கிள கூட அடகுக்கு வாங்கிக்கிறாங்களா?
திருட்டு சைக்கிள் மட்டும் இல்ல, சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க. ஆமா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும்?
சார், நான் இங்க இருக்கேன் சார்.
காது இங்கதானே இருக்கு, சொல்லுப்பா. ஐயோ இடைஞ்சல் பண்றிய.
நான் சொல்றதை கேளுங்க சார். இது எங்க பெரிய அக்கா, இவங்க சின்ன அக்கா. ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. வீட்டுக்கு ஒரே ஆம்பளை நான் தான். எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
கவர்மெண்ட் உத்தியம் பாக்குறவன தான் கல்யாணம் பண்ணிக்கிறவன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் உதறி தள்ளிருச்சு. அதே மாதிரிதான் சின்ன அக்காவும் அடம் பிடிக்குது.
அது என்ன சர்க்கார் உத்தியோகம் அப்படி?
அவங்களை கட்டிட்டா தான் சரியா சம்பளம் வரும். பிரைவேட்ல வேலை செய்யறவங்களை கட்டிக்கிட்டா ஸ்ட்ரைக் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்கார்ந்து தின்னுகிட்டே இருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நான் செட்டில் பண்ணிடுறேன். எப்பா, அந்த சைக்கிளை எங்க அடமானம் வச்ச சொல்லுப்பா, நான் திருப்பிடுறேன்.
அத வைக்கல சார், வித்துட்டேன்.
சாபாஷ். ஆஹா, ஓஹோ, பிரமாதம். நல்ல குடும்பம், பல்கலை கழகம். தம்பிய நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க. அடே பெரியவன் நான் சொல்றேன், இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத. டெய்லி சில்லற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பியிருப்பேன். ஏதோ சிறுசுக்காக விட்டு போறேன். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
என்ன 3 தடவை வரேன் வரேன்னு அவகிட்டே சொல்லிட்டு போறீங்க?
உன்னை நீ வச்சுக்க, ரெண்ட பெருசுகிட்ட கொடுத்துரு. ஏன்னா அக்கா.
என்ன பார்வை?
என்ன அக்கா நீ? ஏக்கா, காமாட்சிய பொண்ணு பார்க்க வராங்களா? நல்ல இடமா? நல்ல வசதியான இடம் தான். அவ நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா தாண்டி அமையும்.
மங்கம்மா, ஆம்பளை வராக, கொஞ்சம் இறங்கி நில்லுமா.
நான் எதுக்கு இறங்கி போனோம்? ஆம்பளைங்களுக்கு மட்டும் நான் கொம்பா முளைச்சிருக்கு. அவங்களும் 10 மாசம் தான், நாமளும் 10 மாசம் தான். வேணும்னா எதுக்கு வரவங்களை இறங்கி போக சொல்லு.
நாங்கெல்லாம் சொன்னா கேப்பியா? அடியே இறங்கி நில்லுங்கடி.
போங்கடி.
வழி விடுறது.
வெச்ச கால பின்வாங்க மாட்டா இந்த மங்கம்மா.
அப்படியா? வந்த வழி திரும்பாதடான்னு சொல்லியிருக்கா எங்க அம்மா. இப்ப வழிய விட போறியா இல்லையா?
முடியாது.
முடியாது. முடியாதுங்கிறது என் பரம்பரைக்கே கிடையாது. சேத்துல விழுந்த செந்தாமரையே ஜில்லுன்னு இருக்கா? வா வா வா, பாத்து வா, பாத்து வா, பாத்துமா, பாத்து.
வேணும் வேணும், நல்லா வேணும்.
ஏ கொண்டி மாட, இனிமேலாவது ஆம்பளைங்க கிட்ட அடக்க உடக்கமா பொம்பளை மாதிரி நடந்துக்க.
என்னம்மா மங்கம்மா, விரட்டு பத்த மொசல வெடச்சு பார்த்த மாதிரி பாக்குற?
ஐயா, புடவை ரொம்ப ஈரமா இருக்க. இப்படி ஈரத்தோட கட்டுனா பொண்ணு உடம்பு கொத்துக்காது. பங்காளி, நம்ம புது புடவை போடு.
மங்கம்மா, இந்தாம்மா.
இந்த அடியே தாங்கலையே, உனக்கு எதுக்குடா இதெல்லாம்? இல்ல என்ன மோர கட்ட புடவையா குடுக்குறீங்க? பிச்சு போடுவோம் போடுவா.